சூனா பானா நாக்கு நம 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 அரிக்கிறடா. ஒரே ஒரு குவார்டர் மணி சிக்கிச்சுன்னா எறும்பு கடி, மூட்டைக்கடி, கொசுக்கடி, பொண்டாட்டி கடியில பூரா எஸ்காப்பாய் நிம்மதியா தூங்கலாமே. ஒரு மணி சிக்கிறீங்க. ஏ தாலி நில்றா. அம்மா சின்ன காசு எவ்வளவு வச்சிருக்கா?
10 காசு வச்சிருக்கேனே.
ஏன்னா ஒரு குவார்டருக்கு காசு இருக்கான்னு கேட்டா 10 பைசா வச்சிருக்க பரதேசி பயல.
ஐயோ, நானே அதுதான் விளாடுறேன்.
அப்புறம் எந்த பக்கம் அலையிற?
ஐயோ ஐயோ,
இது ஏன் ஏரியாடா நாயே, போ. ஐயோ நான் என்ன செய்வேன், ஊரே அலையிறாங்களே. டேய் எவனாச்சும் ஒருத்தன் சிக்குங்கடா, ஒருத்தன் சிக்குங்கடா.
சாந்தி, உன்னை உயிருக்கு உயிராக காதலிச்சேன். கேவலம் ஜாதிங்கிற கொடுமை நம்ம காதல பிரிச்சிருச்சு. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா அதுல சந்திப்போம். இன்னைக்கு ஒரு கல்யாணம், அதை பார்க்க நான் உசுரோட இருக்க மாட்டேன் சாந்தி.
யாராங்க?
ஐயோ ஐயோ, அந்த சூனாப்பான் எங்கேயா வரான்?
ஏண்டா குட்டி சேத்துக்கு நடுவில் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணு இல்லண்ணே,
பின்னால என்னது என்னது என்னன்னு கேக்குறேன்ல.
ஒண்ணு இல்லண்ணே, ஒண்ணு இல்லண்ணே. ஐயோ விடுங்கண்ணே விடுங்கண்ணே.
எறா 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 எறா. என்னடா அது பிராந்திய அரஞ்சனா பிராந்திய குடி பின்னால வச்சுக்கிட்டு.
பிராந்திண்ணே.
டேய் பிராந்தி குடிக்கிற மூஞ்சி ஏறாது. ஏண்டா எல்லாருமே சூனா பானா ஆயிர முடியுமாடா? இல்ல பிராந்திய பத்தி தெரியுமா உனக்கு? இங்க பார் பார் பாருடா.
அண்ணா, அதுல விஷம் கலந்துருக்கண்ணே, விஷம் கலந்துருக்கண்ணே.
விஷம் விஷம் இதுல ஒரே குத்து மூக்குல ரத்தம் வந்துடும்.
ஆமாண்ணே.
டேய் விஷத்திலே பிறந்து வளர்ந்தவங்கடா நாங்க. 6 மாத்த பிள்ளையில இருந்து எங்க ஆத்தால அப்பனும் இந்த விஷத்தை கொடுத்து தான் இந்த உடம்பே வளர்த்திருக்காங்க. உடம்பெல்லாம் விஷம் தெரியுமா? இந்த பா பிராந்தி எப்படி குடிக்கணும்னு பழகிக்க. முதல்ல அப்படி பிடிச்சு அப்படியே கிட்டக்க கொண்டாந்து வச்சு.
ஐயோ சொன்னா கேளுங்கண்ணே, வேணாண்ணே, அதுல விஷம் கலந்துருக்கண்ணே, வேணாண்ணே.
இடையில பேசப்படாது. விஷத்தை பத்தி எனக்கு அப்பயே தெரியும், அப்பயே தெரியும் சொல்லிட்டேன். பேசாம இரு. பாருப்ப
அண்ணா அண்ணா விஷம் அண்ணா, சொல்ல கேளுங்க அண்ணே.
இது எப்படி? டேய் அம்பி, சூனா பானா மாதிரி ஒரே தமிழ உறிஞ்சி இழுக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஒருத்தன் பிறந்து வரணும். ஏண்டா லேசா தொண்டை கரகரங்குத, சரக்கு பழசா?
விஷங்கள் அந்த சரைய குடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
அம்மா எப்ப பார்த்தாலும் விஷம் நோசம் நோசம்னு இருக்க. விஷம் சொன்னா மட்டும் வேற உள்ள விட்டு வெளியே எடுத்து உனக்கு கொடுத்துருமாக்கா? இந்த பார், அது மட்டும் நடக்காது. இந்த சூனா பானா இழுத்துட்டான்னு வச்சுக்க, 2 நிமிஷத்துல உள்ள இருக்க மிஷின்லாம் கட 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 வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.